வணக்கம், welcome to Malarmanam Tamil channel. உங்களது மனநிலையை மாற்றிக்கொள்வதற்கும் மலர் மருத்துவம் கற்றுக்கொள்வதற்கும் நமது Malarmanam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பெண்களுடைய மனநிலை சிக்கல்கள் என்னென்ன, அதனால் உடலில் அவர்களுக்கு வரும் தொந்தரவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரும்பாலும் திருமணம் அப்படின்னு ஒண்ணு ஆன உடனே பெண்களுக்கு பொறுப்பு அப்படிங்கிறது வந்துடுது. எப்பொழுதும் கணவனை பற்றியும் குழந்தைகளை பற்றியுமே சிந்தித்துக் கொண்டிருப்பது, அவர்களுக்காக கவலைப்பட்டு கொண்டே இருப்பது, இல்ல அவர்களுடைய எதிர்காலத்தை நினைத்து பயந்து கொண்டே இருப்பது போன்ற என்ன சூழலில் பெண்கள் மாட்டிக்கொள்கிறார்கள். இதனால அவங்களுக்கு சில உடல் தொந்தரவுகள் வருகிறது. இல்ல அப்படின்னா அன்பை எதிர்பார்ப்பது, அதே கணவனிடமிருந்தும் குழந்தைகளிடமிருந்தும் எப்பொழுதும் தன்னை கவனித்துக் கொள்ள வேண்டும், சாப்பிட்டியான்னு கேட்கணும், தூங்குனியான்னு கேட்கணும், உடம்புக்கு சரியில்லைன்னா பக்கத்துல இருந்து பாத்துக்கணும், தன்னுடைய அன்பை தினமும் அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால சிக்கிக்கிறது. இல்ல அப்படின்னா ஒரு மூட் ஸ்விங்ஸோ இல்ல பீரியட்ஸ் ப்ராப்ளமோ இல்ல பிம்பிள் ப்ராப்ளமோ இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு சின்ன மனதளவில் சிறு தடுமாற்றமும், அதாவது சின்ன சின்ன குழப்பங்களும் மறதிகளும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதனாலையும் சில உடல் தொந்தரவுகள் வருது. அடுத்து ஏதாவது ஒரு விஷயம் நடந்துட்டா, உறவினர் வீட்டுக்கு போகும்போது அவங்க ஏதாவது சொல்லிட்டாலோ இல்ல ஏதாவது ஒரு விரும்பத்தகாத சம்பவங்கள் நடந்துட்டாலோ திரும்ப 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 அந்த சிந்தனைகள் மாத கணக்கில் அவங்களுடைய மனதிலிருந்து வெளியே போறதே இல்லை. அதை பத்தியே சிந்திச்சுக்கிட்டு அவங்க நினைச்சாலும் அதுல இருந்து விடுபட முடியாமல் எப்பொழுதும் சப்பாத்தி சுடும் போதும் சரி, அரிசி வேக வைக்கும் போதும் சரி, அதே சிந்தனைகளில் இருப்பது, தன்னுடைய வளர்ச்சியை பற்றியும் தன்னுடைய திறமையை பற்றியும் யோசிக்க முடியாமல் தன்னுடைய பழைய வாழ்க்கையை நினைத்து ஏங்கிக் கொண்டு இப்படியே காலங்கள் கழிகிறது. இப்படி காலம் கழிகிறதுனால கூட எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. இந்த மாதிரியான மனநிலைகள் பலவிதமான உடல் தொந்தரவுகளை கொண்டு வரும் அப்படிங்கறதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. முதல்ல பெண்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிற மறதி, மூட் ஸ்விங்ஸ், அதாவது உங்களுக்கு அந்த மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் டைம்ல, பீரியட்ஸ் டைம்ல மட்டும் கோபம் அதிகமா வருது, இல்ல பீரியட்ஸுக்கு முன்னாடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இருந்து அதிக கோபம், அதிக ஆங்ஸைட்டி உங்களுக்கு வருது, கொஞ்சம் மறதி இருக்குது, பிம்பிள்ஸ் வருது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, பிசிஓடி இருக்குது, இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய மலர் மருந்து ஸ்க்ரலாந்தஸ். இது உடல்ல எந்த மாதிரியான தொந்தரவுகளை கொண்டு வரும் அப்படின்னா, உடல்ல ஒரு பக்க சைட்ல ஒரு கால் வலிக்குது, வலது இல்லாட்டி இடது, ஏதாவது ஒரு கால் மட்டும் வலிக்குது, இல்ல ஒரு கை மட்டும் வலிக்குது, இந்த மாதிரி ஏதாவது இடது வலதுல ஏதோ ஒரு பக்க பிரச்சனைகள் மட்டும் இருக்குது அப்படின்னா அது இந்த ஸ்க்ரலாந்தஸ்னால வரக்கூடிய பிரச்சனை தான். பீரியட்ஸ் ப்ராப்ளமும் இதனால வரக்கூடிய பிரச்சனை தான். இல்ல மறதி இருக்குது அப்படின்னாலும் இந்த கேரக்டர்னால வரக்கூடிய பிரச்சனை தான்.
இல்ல உங்களுக்கு கால் பிளாடர்ல ப்ராப்ளம் வருது, இல்ல யூட்ரஸ்ல எந்த பிரச்சனை வருது அப்படின்னாலும் எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஒரே மருந்து தான், ஸ்க்ரலாந்தஸ் அப்படிங்கிற மருந்தை எடுத்துக்கோங்க. உங்களுடைய இந்த எல்லா தொந்தரவுகளும் சரியாயிரும். பெரும்பாலும் 90% பெண்களுக்கு நான் சொன்ன விஷயத்துல ஏதாவது ஒண்ணு இருக்கும். எனக்கு மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் இல்ல, இல்ல எனக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் எல்லாம் இல்ல, ஆனா ஒரு பக்கம் கால் மட்டும் வலிக்குது அப்படின்னாலும் நீங்க இதை எடுத்து பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு இதுல ஒரு மாற்றம் தெரியும். ரெண்டாவது, அன்பை எதிர்பார்த்தல். பெரும்பாலான பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அது கணவன் கிட்ட இருக்கலாம், இல்ல குழந்தைகள் கிட்ட இருக்கலாம். வயசான அம்மா அப்பா குழந்தைகள் என்னோடு பேசுவதில்லை, என்னை கவனிச்சுக்கிறது இல்ல, எங்க திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா மருமக பையனை எடுத்துட்டு போயிருவாளோ, நமக்கு இருக்க மாட்டானோ, இந்த மாதிரி எல்லாம் நினைக்கிறதும் சரி. கணவன் தாங்க வேண்டும், சாப்பிட்டியான்னு கேட்க வேண்டும், திருமணத்துக்கு முன்னாடி பேசுன மாதிரி பழைய மாதிரி பேச வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதும் சரி. இல்ல பிறந்த வீட்லயோ புகுந்த வீட்லயோ இருக்கிற உறவுகள், அதாவது இன்லாஸ் ரொம்ப பிரியமா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது, ஆனா அவங்க கண்டுக்காம இருக்கும்போது ரொம்ப வருத்தப்படுறது, அப்படி இருந்தாலும் சரி, இது எல்லாமே இந்த சிக்கரி அப்படிங்கிற நேச்சருக்குள்ளதான் வருதும். இந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டங்கள் உங்க மனசுல இருந்தது அப்படின்னா சிக்கரிங்கிற மலர் மருந்து எடுத்துக்கோங்க. இது எந்த மாதிரியான உடல் தொந்தரவுகளை உங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னா, கேஸ் ப்ராப்ளம், குறிப்பா நெஞ்சு பகுதியில எரிச்சலோ இல்ல கேஸ் கட்டிக்கிட்ட மாதிரி ஒரு ப்ராப்ளமோ, இல்ல நெஞ்சு வலிக்கிற மாதிரி கேஸ்னால நெஞ்சு வலிக்கிற மாதிரி ஒரு பிரச்சனையோ, இல்ல வயிறு வலியோ அடிக்கடி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அது இந்த பர்டிகுலர் கேரக்டர்னால வரக்கூடிய பிரச்சனை தான். இது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது முற்றிலும் சரியாயிடும். கூடவே உங்களுக்கு உறவுகளிடமிருந்து அதிகமான அன்பை எதிர்பார்க்கும் அந்த குணமும் போயிரும். அது இருந்தது அப்படின்னா உங்களுக்கு உறவுகள் என்ன செய்யறாங்களோ அது ரொம்ப திருப்தியா இருக்கும். அவர்களை பற்றி அதிகம் யோசித்து உங்களுடைய வாழ்க்கையை வீணடிக்காமல் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நோக்கி நீங்க பயணப்பட முடியும். அப்புறம் பைன், அதாவது குற்ற உணர்ச்சி அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை. திருமணம் ஆயிருச்சு அப்படின்னாலே உறவுகளிடம் இருந்து உறவுக்காரங்களோ இல்ல வீட்டிலேயோ நிச்சயமா ஸ்டீரியோ டைப் கிரியேட் பண்ற ஒரு கொஞ்சம் மக்கள் இருக்கதான் செய்வாங்க. அதாவது இதை இப்படியெல்லாம் தான் செய்யணும், அதை அப்படியெல்லாம் தான் செய்யணும், இதுக்கு இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும், கணவனை இப்படியெல்லாம் கவனிச்சுக்கணும் அப்பதான் அவ நல்ல பொண்ணு, குழந்தைங்களை இப்படியெல்லாம் கவனிச்சுக்கணும் அப்பதான் அவ நல்ல பொண்ணு, குழந்தை சரியா பேசலையா சரியா பழகலையா அப்ப அந்த பொண்ணு வளர்த்தின விதத்துல ஏதோ தப்பு இருக்குது, இந்த பொண்ணு இப்படி ட்ரெஸ் பண்றா இது சரியில்லை, இந்த பொண்ணு சரியா சமைக்கிறது இல்ல, வெரைட்டி வெரைட்டியா சமைக்கிறது இல்ல, கணவனை சரியா கவனிச்சுக்கிறது இல்ல, இந்த மாதிரி ஸ்டீரியோ டைப் கிரியேட் பண்ற ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்கள் அப்படிங்கிறது எல்லா ஃபேமிலிலையும் இருக்கத்தான் செய்வாங்க. அந்த மாதிரியான ஃபேமிலி இருக்கிற இடத்துல உங்களுக்கு குற்ற உணர்ச்சி வருது, யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா வருத்தமா இருக்குது அப்படின்னாலும் சரி, குற்ற உணர்ச்சியா இருக்குது அப்படின்னாலும் சரி, நீங்க எடுத்துக்க வேண்டிய மலர் மருந்தோட பெயர் பைன், PINE pine. இந்த மலர் மருந்தை எடுத்துக்கிறது மூலமா உங்களுக்கு இந்த குற்ற உணர்ச்சி முற்றிலும் சரியாகும். கூடவே உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்களுக்கு என்ன சரின்னு படுதோ அதை எந்த தவறும் இல்லாமல் நீங்க செய்வீங்க. தவறான வேலைகளுக்கு நீங்க செல்ல மாட்டீங்க. இதனால உங்களுக்கு என்ன உடல் தொந்தரவுகள் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெஞ்சு பகுதியில எரிச்சல் மாதிரியான சளி கட்டிக்கிறது, தொடர் இருமல் இருக்கிறது, இல்ல சளி பிடிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள், லங்ஸோட ஃபங்க்ஷன் குறையிறது, மூச்சு வரல அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நீங்க உங்களுக்கு இந்த மனநிலையும் இருந்தது, வருத்தப்படுறீங்க, குற்ற உணர்ச்சியா இருக்கிறீங்க, இல்ல அவங்க அப்படியெல்லாம் சொல்லும் போது உங்களை நீங்க லோவா ஃபீல் பண்ணிக்கிறீங்க, தாழ்வு மனப்பான்மையா ஃபீல் பண்றீங்க அப்படின்னா பயன் எடுத்துக்கோங்க. இந்த மனநிலையிலிருந்து நீங்க முற்றிலும் விடுபட முடியும். இல்ல இந்த மாதிரி ஏதாவது யாராவது சொல்லும் போது கோபம் வருது, அந்த கோபத்தை என்னால தாங்கிக்க முடியல, அந்த கோபத்தினால எனக்கு தூக்கம் போகுது, ப்ரெஷர் ஏறுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வில்லோ பிளஸ் ஹாலி எடுத்துக்கோங்க. வில்லோ பிளஸ் ஹாலி அப்படிங்கிற இந்த ரெண்டு மலர் மருந்துகள், இந்த கேரக்டர் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கோபம், ஆத்திரம் இதெல்லாம் இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு வயிற்று பகுதியை ரொம்பவே தொந்தரவு பண்ணும். சரியா டைஜஸ்ட் ஆகாம போறது, உடலோட வெப்பம் கூடுறது, வாய்ப்புண்கள், வயிற்று புண்கள் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகளை கொண்டு போய் விடும் வில்லோ பிளஸ் ஹாலி அந்த மனநிலை இருந்தது அப்படின்னா. சரி, மேற்கூறிய மனநிலைகள் எல்லாமே இருக்கும் பொழுது கூடவே இன்னொன்னு ரெட் செஸ்னட். இந்த மலர் மருந்து எதுக்காக யூஸ் பண்ணிக்கணும்னா, எப்பொழுதும் கணவனை நினைத்தும் குழந்தைகளை நினைத்தும் இல்ல பிறர் யாரா இருந்தாலும் அம்மா அப்பாவை நினைச்சும் இவங்களையெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அவங்களோட பிரசன்ட் ஸ்டேட்டஸ், உடல்நிலைக்காகவும் படிப்புக்காகவும் வருமானத்துக்காகவும் இல்ல அவங்களோட ஃபியூச்சர் நினைச்சும் இல்ல அவங்களுடைய உடல்நிலை நினைச்சும் இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக உங்களை அல்லாமல் உங்கள் உறவுகளை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க நிச்சயமா எடுத்துக்க வேண்டிய மலர் மருந்து ரெட் செஸ்னட். இது உங்களுக்கு என்ன மாதிரியான தொந்தரவுகளை கொண்டு வரும் அப்படின்னா கால் வலியவோ இல்ல பற்களில் ஈறுகளில் பிரச்சனைகளையோ கொண்டு வரும். இந்த மாதிரியான மனநிலை உங்களுக்கு இருந்தது அப்படின்னா, அதுவும் இல்லாம ரொம்பவே வந்து டயர்ட் ஆக்கிடும் உடம்ப. எப்பொழுதும் அடுத்தவங்களுக்காக கவலைப்பட்டுட்டே இருக்கிறீங்க அப்படின்னா உடம்ப ரொம்பவே டயர்ட் ஆக்கிடும். அதுக்காக நான் கவலைப்படக்கூடாதா, அவங்க மேல பாசம் வைக்க கூடாதா அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ செய்யலாம், என்ன வேணுமோ யோசிக்கலாம், கூடவே நீங்க என்ன பண்ணணுமோ அதை நோக்கி நீங்க பயணப்படலாம். உங்களுக்கு வாழ்க்கையில நீங்க அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கறத யோசிச்சு நீங்க கரெக்டா நடந்தாலே உங்க கூட இருக்கிறவங்களையும் உங்களால சரியானபடி கூட கூட்டிட்டு போக முடியும், சரியான அவங்களுக்கு தேவையான வசதிகளையும் செஞ்சு கொடுக்க முடியும். ஆனா கவலைப்பட்டுக்கிட்டு அந்த சிந்தனைகளுக்குள்ளேயே நீங்க உழண்டு கொண்டு உட்கார்ந்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் உடலில் பிரச்சனைகள் வரும். அதனால் அவர்களும் பிரச்சனைகளுக்கு ஆளாக்கப்படுவார்கள். அதனால உங்களுடைய கடமைகள் செய்யாம செய்ய வைக்கும். ஆனா இந்த கவலையை போக்கிட்டு கடமையை செய்ய வைக்க இந்த மலர் மருந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது, அடுத்து இந்த மாதிரியான எந்த மனநிலைகளா இருந்தாலும் மனசை விட்டு போறதே இல்லை. ஏதாவது ஒண்ணு நடந்துருது, குற்ற உணர்ச்சியா இருந்தாலும் சரி, யாராவது ஏதாவது திட்டிடுறாங்க, இல்ல உங்களை கண்டுக்காம போயிடுறாங்க, அது சிக்கரின்னு சொன்னேன். திட்டிடுறாங்க வருத்தமா இருக்குது அப்படின்னா அதை பைன்னு சொன்னேன். இல்ல கோபம் வருது அப்படின்னா அதை வில்லோன்னு சொன்னேன்.
இந்த மாதிரி எது நடந்தாலும் இல்ல உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது உடம்புக்கு சரியில்லாம போயிருது, இந்த மனநிலைகள் மாச கணக்குல உங்க மனசை விட்டு போறதே இல்லை, அதே நினைவாவே இருக்குது. உங்களால நினைச்சாலும் அந்த எண்ணங்களிலிருந்து விடுபட முடியறது இல்லை அப்படின்னா ஒயிட் செஸ்னட் அப்படிங்கிற மலர் மருந்து எடுத்துக்கோங்க. காலையில எழுந்ததும் உங்களுக்கு ஏதாவது உடல் தொந்தரவுகள், தும்மல் மாதிரியோ இல்ல வேற ஏதாவது காலையில் எழுந்ததும் தொந்தரவுகள், இல்ல இரவில் தூங்க விடாத தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னா நீங்க இந்த ஒயிட் செஸ்னட் எடுத்துக்கலாம். பெரும்பாலான பெண்களுக்கு நான் பார்த்த வரைக்கும் 70% பெண்கள் இதுல ஏதாவது ஒண்ணு இல்லாட்டி ரெண்டு மனநிலைகள்ல சிக்கிக்கொண்டு தவித்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை எப்படி வாழ்றது அப்படின்னு தெரியாம வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. நானும் சில நாட்களுக்கு முன்னாடி, சில வருடங்களுக்கு முன்னாடி இதே மாதிரிதான் இருந்தேன். என்னை மீட்டெடுத்து நான் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்க வைத்தது இந்த மலர் மருந்துகள் தான். அதனாலதான் இந்த பதிவு. எல்லாரும் மலர் மருத்துவம் கத்துக்கொண்டோ ஆர்வம் இருந்தா கத்துக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்து உங்களுக்கு தேவையான மருந்துகளை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரியான மனநிலைகளிலிருந்து விடுபட்டு உங்கள் வாழ்க்கையின் இலக்கை நோக்கி பயணிக்கணும். நன்றி.